எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் 22, 2024, கிழமை வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 9ஆம் நாள். திருவரங்கப் பெருமாள் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, பிற்பகல் 2 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. எமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி திரையோதசி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்று பிரதோஷம். சகல சிவ ஆலயங்களிலும் மாலையில் ஸ்ரீ நந்தீஸ்வரர் வழிபட்டு ஆராதனை செய்ய நன்று. இன்று உலக தண்ணீர் தினம். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நட்பு, மிதுனம் பணிவு, கடகம் பெருமை, சிம்மம் சாந்தம், கன்னி இன்பம், துலாம் உதவி, விருச்சிகம் தெளிவு, தனுசு அமைதி, மகரம் பகை, கும்பம் அசதி, மீனம் பயம். மருத்துவக் குறிப்பு: இரவு உணவாக 2 வாழைப்பழம், ஒரு முடி தேங்காய் சாப்பிட்டு வர உடல் சக்தி பெறும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மனதை ஒருமுகப்படுத்தினால் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கலாம்.